Hello friends, இன்னைக்கு நம்ம குவைத்தில் ரெண்டு பெரிய அப்டேட் பற்றி பார்க்க போகிறோம். Kuwait driving licence old rule எப்படி இருந்துச்சு, நியூ ரூல் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நெக்ஸ்ட் வந்து Indian Driver அப்புறம் குவைத்தி லேடி அரெஸ்ட் கேஸ் பற்றி ஃபுல் டீட்டெயிலாக பார்க்கலாம் நம்ம வீடியோவில். வீடியோவை ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ஏன்னா இது உங்களுடைய ஜாப், லைசன்ஸ், ஃபியூச்சர் எல்லாத்தையுமே பாதிக்கக்கூடிய விஷயம். ஃபர்ஸ்ட் வந்து குவைத் டிரைவிங் லைசன்ஸ் ஒரு பிக் அப்டேட் பற்றி பார்க்கலாம். ஓல்டு சிஸ்டம் எப்படி இருந்துச்சுன்னா, குவைத்தில் private house driver visa 20 இல்லைன்னா காதிம் விசா இருந்தா 5 சீட்டர் இல்லைன்னா 7 சீட்டர் கார் மட்டும்தான் ஓட்ட முடியும். Transport vehicle, mini truck, taxi இதெல்லாம் ஓட்டணும்னா வேற லைசன்ஸ் கேட்டகரி வந்து தேவைப்பட்டுச்சு. இதெல்லாம் தவிர்த்து டிரைவிங் லைசன்ஸ் வேலிடிட்டி வந்து பாத்தீங்கன்னா சிவில் ஐடி எவ்வளவு நாள் வேலிடா இருக்கோ அதை பொறுத்து தான் உங்களுடைய டிரைவிங் லைசன்ஸும் வேலிடா இருக்கும். சிவில் ஐடி எக்ஸ்பைரி ஆயிருச்சு அப்படின்னா உங்களுடைய டிரைவிங் லைசன்ஸும் எக்ஸ்பைரி ஆயிரும். உங்களுடைய சிவில் ஐடி வேலிடிட்டியை டிபெண்ட் பண்ணி தான் டிரைவிங் லைசன்ஸ் வேலிடிட்டி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், உங்களுடைய சிவில் ஐடி 2 வருஷத்துக்கு வேலிடா இருக்கு அப்படின்னா உங்களுடைய லைசன்ஸும் 2 வருஷத்துக்கு தான் வேலிடா இருக்கும். ஒன்ஸ் சிவில் ஐடி எக்ஸ்பைரி ஆன உடனே லைசன்ஸும் எக்ஸ்பைரி ஆயிரும். இதனால ஃப்ரீக்வெண்ட் ரெனியூவல் ப்ராப்ளம் வந்து இருந்துச்சு நிறையவே. நியூ சிஸ்டம்ல இப்ப என்ன மாற்றம் கொண்டு வந்திருக்காங்கன்னா, இப்போ Kuwait ministry of interior driving licence ரூல்ஸ்ல major changes வந்து கொண்டு வந்திருக்காங்க. டிரான்ஸ்போர்ட் வெஹிக்கிள் அலோயன்ஸ் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிரைவேட் இல்லைன்னா ஹவுஸ் டிரைவர் லைசன்ஸ் இருந்தாலே நீங்கள் mini truck, 2 ton loading vehicle வந்து ஓட்டலாம். டிரான்ஸ்போர்ட் வெஹிக்கிள் அப்புறம் ஸ்மால் குட்ஸ் வெஹிக்கிள் இதெல்லாம் ஓட்ட அனுமதி இருக்கு. இது யாருக்கெல்லாம் பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னா house driver, Khadim visa holder, private sector driver இவங்களுக்கெல்லாமே ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து டாக்ஸி டிரைவிங் அலோடு பார்க்கலாம். இதில் தான் பிக் சேஞ்ச் வந்து கொண்டு வந்திருக்காங்க. முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா டாக்ஸிக்கு செப்பரேட் லைசன்ஸ் வந்து வாங்கணும். இப்போ சேம் பிரைவேட் லைசன்ஸ்ல டாக்ஸி ஓட்டலாம்னு சொல்லியிருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு கேம் சேஞ்சர் அப்டேட் தான். ஃபியூச்சரில் ஜாப் ஸ்விட்ச் பண்ணணும், அதாவது ஜாப் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு, கம்பெனி இல்லைன்னா டாக்ஸி ஜாப் ட்ரை பண்ணுறவங்களுக்கு இது ஒரு பெரிய சேஞ்ச் தான். தேர்டு பார்த்தீங்கன்னா டிரைவிங் லைசன்ஸ் வேலிடிட்டி வந்து 5 இயர்ஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ சிவில் ஐடி 5 இயர்ஸ் வேலிடிட்டி இருந்தால் டிரைவிங் லைசன்ஸும் 5 இயர்ஸ் வேலிடிட்டி இருக்கு. சிவில் ஐடி 2 வருடம் வேலிடு இருந்தா லைசன்ஸும் 2 வருடம் வேலிடு மட்டும்தான் இருக்கும். குவைத் அரசு ஏன் இந்த சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்காங்கன்னா, டிரைவர் ஷார்டேஜ் இருக்கிறதுனாலையும் டெலிவரி டிமாண்ட் இருக்கிறதுனாலையும் டிரான்ஸ்போர்ட் செக்டார் க்ரோத் பண்றதுக்காகவும் ஓவர் காம்ப்ளிகேட்டட் லைசன்ஸ் சிஸ்டம் ரெடியூஸ் பண்றதுக்காகவும் தான் இந்த சேஞ்ச் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஒரு லைசன்ஸ் இருந்தா மல்டிபிள் யூசேஜ் பாலிசியை கொண்டு வரதுக்காக தான் இந்த சேஞ்ச் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இம்பார்ட்டன்ட் வார்னிங் என்னன்னா ஃப்ரெண்ட்ஸ், இந்த லைசன்ஸ் சேஞ்ச் மூலமா இல்லீகல் ஒர்க்குக்கு பெர்மிஷன் கிடையாது. ஸ்பான்சர் பெர்மிஷன் இல்லாம டாக்ஸி ஓட்டக்கூடாது. கம்பெனி ரூல்ஸ் வயலேட் பண்ணக்கூடாது. நீங்க லா வயலேஷன் பண்ணீங்க அப்படின்னா ஃபைன் போடுவாங்க, ஜெயில போடுவாங்க, அப்புறம் நாடு கடத்திடுவாங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா Indian driver Kuwaiti lady arrest case பத்தி பார்க்கலாம். இந்திய டிரைவர், குவைத் பெண், பாகிஸ்தானி தங்க கடை ஊழியர் இவங்க 3 பேர் சேர்ந்து திருட்டு மோசடி பண்ணிருக்காங்க.
இந்த திருட்டு எப்படி நடந்துச்சுன்னா, இந்திய டிரைவர் அந்த குவைத் பெண்ணை அடிக்கடி தங்க கடைக்கு கூட்டிட்டு போவாங்க ரெகுலரா. பாகிஸ்தானி ஊழியர் வந்து அந்த தங்க கடையில வேலை பார்த்தவங்க. வாடிக்கையாளர் போல நடித்து சிறிய சிறிய தங்க பொருட்கள், குறிப்பா 24 கேரட் தங்கம் பலமுறை திருடியிருக்காங்க. அவங்க திருடின தங்கம் எல்லாமே ஒரே இடத்துல சேமிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் அதை வித்து அந்த பணத்தை 3 பேரும் ஷேர் பண்ணியிருக்காங்க. இவங்களை எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னா, ஷாப் ஓனருக்கு வந்து அவங்க மேலே டவுட் வந்துருச்சு. சிசிடிவி ஃபுட்டேஜை செக் பண்ணியிருக்காங்க. ஸ்டாக் எல்லாமே மிஸ்மேட்சாக இருந்திருக்கு. அவங்க திருடுனதுக்கான எவிடன்ஸ் வந்து கிளியராக கிடைச்சதுக்கப்புறம் போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க. அவங்க 3 பேரையும் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அவங்களுக்கு என்ன பனிஷ்மெண்ட் கொடுத்துருக்காங்கன்னா, இந்தியன் டிரைவருக்கு ஜெயிலில் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் நாடு கடத்திடுவாங்க. பாகிஸ்தானி ஒர்க்கருக்கும் அதே பனிஷ்மெண்ட் தான், ஜெயிலில் போடுவாங்க, அப்புறம் நாடு கடத்திடுவாங்க. குவைத் லேடிக்கு என்ன பனிஷ்மெண்ட்னா, ஜெயிலில் போடுவாங்க, ஹெவியாக ஃபைன் போடுவாங்க. அந்த பனிஷ்மெண்ட் முடிஞ்சோடனே அவங்கள ரிலீஸ் பண்ணிடுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், யார் சொன்னாலும் க்ரைமில் இன்வால்வ் ஆகாதீங்க. ஓனர் இன்வால்வ் இருந்தாலும் சேஃப் வந்து கிடையாது. சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாமே உங்களை காட்டி கொடுத்துரும். சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்கிறதுனால யாருமே தப்பிக்க முடியாது. ஒரு சின்ன கிரைம் பண்ணாலும் உங்களுடைய டோட்டல் லைஃப்மே ஸ்பாயில் ஆயிரும். கல்ஃப் பேன் வந்துடும். அப்புறம் உங்களுடைய ஃபியூச்சரே ஸ்பாயில் ஆயிரும். லைஃப் டைம் பேன் வந்தாலே உங்களுடைய ஃபியூச்சர் முடிஞ்சிரும். ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோவில் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக என்ன பார்த்துருக்கோம்னா, குவைத்தில் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ரொம்பவே ஸ்ட்ரிக்டாக இருக்குது. நீங்கள் ஒரு ஸ்மால் மிஸ்டேக் பண்ணாலும் பனிஷ்மெண்ட் வந்து பெருசாக இருக்கும். தெஃப்ட், அப்புறம் ட்ரக்ஸ், அப்புறம் இல்லீகல் ஒர்க்குக்கு வந்து ஜீரோ டாலரன்ஸ் பாலிசியை ஃபாலோ பண்ணுறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், சட்டத்தை மதித்து ஃபாலோ பண்ணுங்கள். லைசன்ஸ் ரூல்ஸை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. சேஃபாக ஒர்க் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.